சீன பெருஞ்சுவருங்க. இந்த சீன பெருஞ்சுவர் வந்து சீனால இருக்குது. அதுவும் சீனர்களுடைய குடியிருப்பு பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட சீன பெருஞ்சுவர்ல தாங்க நம்ம இப்ப ஏறி நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இந்த சீன பெருஞ்சுவர் வந்து இது அறுநூத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர்கள் நீளம் கொண்டது. கிலோமீட்டர்லங்க மைல் நீளம் கொண்டதான் இந்த சீன பெருஞ்சுவருடைய பழமையான முன்னோடிகள் கிமு ஏழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பின்னர் அதுக்கு படிப்படியா இது வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. அப்படிப்பட்ட சீன பெருஞ்சுவர்ல தான் நம்மளும் சரி நம்மளுடைய பசங்களும் ஏறி விளையாடிட்டு இருக்காங்க. எப்படிங்க சீன பெருஞ்சுவர் சூப்பரா இருக்குல்ல? நேர்ல போய் பார்க்க முடியாததை இங்க இருந்தே பாக்குறோம் பாத்தீங்களா? எவ்வளவு நீளம், செமையா இருந்துச்சுங்க. ஆனா உண்மையிலுமே ரொம்பவே கிரேட்டா இருந்துச்சு. அதுவும் எப்படி இவ்வளோ நீளமுள்ள சீன பெருஞ்சுவரை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே அதிசயமா தாங்க இருக்கு. இப்போ சீன பெருஞ்சுவர் ஏறி அடுத்து இருக்கிற இடத்துக்குலாம் நம்ம போக போறோங்க. இன்னும் ஆறு அதிசயங்களை நம்ம பார்க்க போறோம். நம்ம பார்த்தது ஃபர்ஸ்ட் அதிசயம் சீன பெருஞ்சுவர். இங்க உள்ள என்டர் ஆகும்போது நிறைய ஏலியன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். ஏலியன்ஸ் கூட இருந்து நம்மளும் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டோங்க. எவ்வளவு பெரிய கல்லை ஏலியன் தூக்குது பார்த்தீங்களா? அந்த இளவட்ட கல்லை தூக்குற மாதிரியே இருந்துச்சு. சொட்ட தலையெல்லாம் வச்சுக்கிட்டு. இதெல்லாம் நம்ம படத்துல பார்க்கும்போதே பயப்படுவோம். அதுவும் ரியாலிட்டியா இருக்கிற மாதிரியே வால்ல வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு.